என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்திற்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பெருமக்களும் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்திடுவோம். மற்றும் விழுப்புரம் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் முனைவர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு விழுப்புரம் தொகுதி வாக்காளர் பெருமக்களும் பொதுமக்களும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டி விரும்பி மிக பணிவுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் 40ம் நமதே நாடு நமதே என்ற கொள்கை முழங்க இந்தியா கூட்டணியின் 40 தொகுதியும் 39 தொகுதி தமிழ்நாடும் ஒரு தொகுதி பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 தொகுதியும் வெற்றி பெற செய்திட விடுதலை சிறுத்தைகளாகிய நாம் நமது வாக்கு வங்கியை சிந்தாமல் சிதறாமல் கூட்டணியான சின்னத்திற்கு உதயசூரியன் காங்கிரஸுக்கு மதிமுகவுக்கு போன்ற கூட்டணி கட்சிகளுக்கு வாக்குகளை பெருவாரியான வாக்குகளை விடுதலை சிறுத்தைகள் செலுத்த வேண்டும். எழுச்சி தமிழர் அண்ணன் கோரிக்கைக்கு இணங்க இந்த தேர்தலை வெற்றி பெற செய்வதற்கு விடுதலை சிறுத்தையின் பங்கு பெரும்பங்காக அமையட்டும். இந்த நாள் வரலாற்று பதிவுமிக்க நாளாக மாறட்டும். அனைத்து மக்களின் விளிம்பு நிலை மக்களின் கஷ்ட காலங்கள் மாறட்டும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்ற கட்சிகள் இந்த தமிழகத்தில் காலூன்றாமல் இருக்க இந்த தேர்தல் நாளை நாம் உறுதியேற்று பானை சின்னத்திற்கும் இந்திய கூட்டணி சின்னத்திற்கும் வாக்களித்து 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்வது நமது கடமையாக எடுத்துக்கொண்டு அனைவரும் சிந்தனையோடும் நல்லெண்ணத்தோடும் நமக்கு யார் வேண்டும், நம்மளை யார் காப்பது, இந்திய கூட்டணி நம் நாட்டை காக்க இருக்கிறது, இந்திய கூட்டணி நம் நாட்டை ஆள இருக்கிறது. அந்த சிந்தனைக்கு ஏற்ப மக்கள் அனைவரும் பானை சின்னத்திற்கும் உதயசூரிய சின்னத்திற்கும் காங்கிரஸ் கை சின்னத்திற்கும் கூட்டணி கட்சி சின்னத்திற்கும் ஓட்டுகளை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மத்தியில் ஆளும் பாஜக அரசை விரட்டி அடித்து காங்கிரஸ் ஆட்சியை மலர செய்வதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை இந்திய கூட்டணி சின்னத்திற்கு வாக்களித்து விடுதலை சிறுத்தையின் வெற்றியை உறுதி செய்வதற்கும் இரு கரம் கூப்பி உங்களை வாக்களிப்பதற்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சி மாவட்ட சிறுத்தையின் சார்பாக எங்கள் கூட்டணி பெரம்பலூர் பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் அருண் நேரு அவர்களுக்கு விடுதலை சிறுத்தையின் வாக்குகள் சிந்தாமலும் சிதறாமலும் அனைத்து தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் விடுதலை சிறுத்தையின் வாக்கு வங்கியை நிரூபிக்கும் அளவிற்கு அண்ணன் அருண் நேரு அவர்களை வெற்றி பெற செய்திடுவோம். மற்றும் களத்தில் களமாடும் சிறுத்தையாக 40 தொகுதிகளும் வெற்றி வாய்ப்பினை தழுவிடும் அளவிற்கு விடுதலை சிறுத்தையின் வாக்கு வங்கி இருக்கும். அண்ணன் எழுச்சி தமிழரின் கரங்களை வலு சேர்ப்பிடுவோம். மீண்டும் ஒரு முறை இரு கரமும் கூப்பி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பானை சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு பொதுமக்களை இரு கரம் கூட்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பானை சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், நமது நட்சத்திர வேட்பாளர் சின்னம் பானை சின்னம், அண்ணன் ரவிக்குமாரின் சின்னம் பானை சின்னம். இந்த தேர்தல் வெற்றி தேர்தலாக அமையட்டும். சிதம்பரம் தொகுதி மற்றும் விழுப்புரம் தொகுதியின் மக்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எங்கள் தலைவர்களை வெற்றி பெற செய்வதற்கு பானை சின்னத்தில் வாக்களித்து மீண்டும் டெல்லி செல்வதற்கும் பாராளுமன்றம் செல்வதற்கும் உறுதுணையாக இருக்க விடுதலை சிறுத்தைகள் வாக்கு மட்டுமல்லாமல் பொதுமக்களின் வாக்கு, இஸ்லாமியர் வாக்கு அனைவரும் சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்திற்கு வாக்களித்து 40 தொகுதியையும் வெற்றி பெற செய்வதற்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி. இன்று சிறுத்தைகள் அனைவரும் தவறாமல் தங்களின் வாக்குகளை அளித்திட வேண்டும். பூத் முகவர்கள் அனைவரும் கூட்டணி கட்சியான இந்திய கூட்டணிக்கு பெருவாரியான வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டு பெருவாரியான வாக்கு சதவீதத்தில் வெற்றி பெற உறுதியுடன் இருப்போம். களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். நன்றி.